சரி ஆள விடு வர வர நீ என் பேர வாயத்திறந்து இல்ல ரேடியோ தான் கூப்பிடுது இவங்க பெரிய ஜான்சிகிராணி இவங்க பேர வாயத்திறந்து தான் வெளியே வருவாங்க

இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்றேன் நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற இந்த பார் என் பாலை மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா பிச்சைக்காரன் நாயே எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனாவை பிச்சை எடுத்த இல்ல உண்டியல் கடையில் ஓட்ட போட்டு உருவனியா ஒட்டு பாரு எவ்ளோ பெருசு வச்சிருக்கானு இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம்ப்பா உன் புருஷன் பேர் என்ன ஓடி அந்த நாய் காலையில் செருப்படி அஞ்சு மணி சொல்லி வை அவனுக்கெல்லாம் காபி கேக்குதா அந்த வாய் போட்டு மண்ணில் வச்சு தேச்சு விடு கமான் குய் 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 வா டான்சன் இடியட் போயா தம்பி நீ யாரு ஏய் எடுத்து வாங்கயா எடுத்து வாங்க என்னது நீ யார் இந்த பீலி போயா ஏய் எடுத்து வாங்கயா நீ எல்லாம் தூர தானே யாரு என்னன்னு யாரு கேக்குற தெரியுமா ஆமா நிய குய்கியா தம்பி நீங்க யாருன்னு எனக்கு மட்டும் சொல்லுங்களே ஐயோ இவ்வளவு ஏமா சாஸ்தியா இந்த கறி கிடிக்குது இங்க வரங்க என்னை அடிக்கடி கிடி பண்ண கூடாது நான் படிச்சவன்

வெள்ளக்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடியை ஏத்துறதுக்கு உசிரியே கொடுத்தாங்க நீங்க என்னடானா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோலோன்னு அலையறீங்க திருந்துங்கடா டேய் ஐயா இவ்வளவு நாளா மூடி கிடந்த யார் அறிவு கண்ணே நீங்க தொலைஞ்சிட்டீங்கயா ஆ உன் கண்ணனை துருப்பிடிச்சு இரும்பு பெட்டியா பீரோவா நான் தரக்கிறதுக்கு இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேசிய உணர்வு வந்துருச்சியா இப்போ ஒரு நிமிஷத்துல நீ மனுஷனே இல்ல தெரியுமா அத விடுங்கயா என் உடம்பு துடிக்குதுயா இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக

எனக்கு வந்து தவாலா இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வந்துச்சு நீ ஏன் வச்சுக்க மணியாடு வேணும்னா எனக்கு கேளு நான் தர்றேன் மணியாடுறா நான் வரட்டுமா வாங்க அன்புள்ள மான்விலியே ஆசையில் ஓ கடிதம் நான் கைகளில் எழுதவில்லை கையில் எழுதுறேன்னா டைப் பண்ணிருப்ப என்னது டிராபிக் ஜாமோ இவர் பிரிட்டிஷ் இளவரசர் இவர் வரும்போது நாங்க பன் பட்டர் ஜாம் பண்ணிட்டோம் இப்ப உங்களுக்கு என்ன வேணும்

பால் ஊட்டி வளர்த்த கீழி பழம் கொடுத்து பார்த்த கீழி பால் பால் இது தமிழ் பால் இப்ப நீ என்ன பாட்டு பாடுன பேசினீங்க பேசுனீங்க இல்ல நீ பாடுன உன் குரலே மாதிரி இருந்தது கை கண்ணு மணி கொஞ்சம் மூகம் காட்டு முத்துமணி காட்டாதே பழையல் கைய ஆட்டாதே வெளியில் வா பசுங்களே பாரமணி நான் ஊருக்கே பால்ல தண்ணியை கலந்து ஊத்துறேன் ஓ ஒருத்திக்கு மட்டும்தான் என் மனசையே கலந்து ஊத்துற பத்திரமா பிடிச்சுக்கோ

ஒரு கண்ணை நோண்டி கொடுங்க மூக்க அறுத்து பாதிய கொடுங்க இல்லனா வயித்துக்குள்ள கையை விட்டு குடல புடிங்க ஒரு 10 மூளை கொடுங்க அது என்ன ஆ உன்ன இதே இதே என்னடா மாமூலா சொல்லிட்டு இருக்கீங்க தபார் ஏ லைல்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற நான் ரொம்ப மோசமானவ கெட்டவன் நான் பாசமானவ நல்லவ நீ பாம்பு புத்துக்குள்ள கையை விடுற அது உன்ன கொத்தாம விடாது நான் கை விடுறதே அந்த பாம்போட ரசப்பல்ல புடுங்கிறதுக்கு தான் புடுங்கடா

வேட்டி சட்டை எங்க திருடுன நீங்க எங்க திருடுனீங்களோ அங்க தான் நான் திருடுறேன் டேய் இவ்வளவு நாள் ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தே இப்ப எங்கட்டே நேரா மோத ஆரம்பிச்சிட்டியா எங்கடா வந்த நீங்க பாக்க வந்த பொண்ணை நான் கேட்க வந்தேன் பார்க்கலாமா கேட்கலாமா பார்க்கலாமா பார்க்கலாமா எவனடா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போடுறுகவே மச்சான் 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 ஓ நீங்க தான் என் தங்கச்சியை புண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா உங்க தங்கச்சிக்கு எங்க புண்ணு இல்லை மச்சான் ரெண்டு பேர்ல யாரும் வச்சாங்க நான் தான் முடிவு பண்ணணும் வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளியே வச்சு பேசுறீங்க வீட்டுல வீசிய ஆமா வாங்க பின்னால அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதரா கழுத பால் குடிச்ச கருங்காட்டேரி உன்ன மாதிரி பால் பிச்சர கை நாட்டுக்கு உத்தர குத்துவான்னு மனப்பால் குடிக்காத ஓ மூஞ்சி நிறைய கரியலி தான் பூச போறா என்னடா சிரிக்கிற நான் வயசுல பெரியவன்

இப்ப முத முதல் பாசத்துக்காக தரையிறங்க அந்த பவள மல்லிய பாரிஜாத பூவ அந்த மேகலையே மணி மேகலை நிச்சயமா அந்த மாலை எனக்கு டப்பா நீ வச்சிருக்கிறது இந்த தபால் டப்பா கழுத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான் அத நல்லா நீ ஞாபகத்துல வச்சுக்க மணிமேகலை என்னடா வெக்கமா பிள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேகலை அதனால அதுக்கு வெக்க வெட்டு போகல

காலில் விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான் சொல்லி மனப்பால் குடிக்காத தச்சி நாய நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன் நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன் அம்மா நான் ஒரு படிக்காத அம்மா பாலில் தண்ணி ஊத்துன பாவி வாங்கின கடற திருப்பி கொடுக்க முடியாத சண்டான உடம்பு பூரா சொரி சரங்கு வியாதியோ வியாதி என்னை கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா பாருமா என் தம்பியை கட்டிக்குமா அண்ணி சரிபடி கொடுக்க

நான் நான் ஒரு தங்கச்சி சமம் சொல்லுவாங்க இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மைய சொல்றாங்க இந்த ரெண்டு தெய்வத்துல தெய்வத்துக்கு மாலையை போட்டு நீயே தேர்ந்ததுக்கு தாய்

அது மட்டும் இல்லங்க இவருக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு தந்தி வந்துச்சு அட பாவி அது வேற வந்தத சொத்தெல்லாம் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு இவங்க பாட்டு சேர்த்து போச்சுட்டு வந்துச்சு அத கூட இப்பதாங்க நான் மறச்சி வச்சு வெளிப்படுத்துறேன் மேல மணிமேகலை மணிமேகலை அனா அட பால் கற்கா பாடுவேன் தங்கச்சி கால்ல செருப்பு கூட இல்லாம

கூட தெருவுக்கு போய் நாயா பேச அலைங்கும். தங்கச்சி வெயில் அடிக்காம கருத்துருவ